2023 கார் வாங்கினேன். இந்த வருஷம் 25ல் டிராக்டர் வாங்கியிருக்கேன் முதல் பரிசு. விவசாய பொருள் இந்த மாதிரி கொடுக்குறது ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே. எல்லா ஒரு இதுலையுமே விவசாய பொருளாக கார் இது மாதிரி கொடுக்குறதுக்கு விவசாய பொருளாக கொடுத்தா மாடு வச்சுருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அமைச்சருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். மூர்த்தி அப்பா சத்திரப்பட்டி இருந்து நாங்கள் மொத்தம் இதில் சேர்ந்து எங்கள் பிரகாஷ் பாண்டியன் பிரதர்ஸ் சார்பாக மூர்த்தி அப்பாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த எங்கள் மாடு வந்து மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டினே. நாங்கள் விஜயா தங்கபாண்டி பிரகாஷ் பாண்டியன் பிரதர்ஸ் இந்த பேரில் நான் மாடை வைப்போம். இன்ன வரைக்கும் என் மாடு எவ்வளோ எவ்வளோ உழைச்சிச்சோ அந்த அளவுக்கு எங்கள் அண்ணன் சப்போர்ட் இருந்தனால தான் நாங்கள் இந்த மாடு சப்போர்ட் இருந்துச்சோ அந்த அளவுக்கு எங்கள் அண்ணன் சப்போர்ட் இருந்தனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஆல்ரெடி சத்திரப்பட்டியில் கார் வாங்கியிருக்கேன். 2023 கார் வாங்கினேன். இந்த வருஷம் 25ல் டிராக்டர் வாங்கியிருக்கேன் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். பரிசு வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விவசாய பொருள் இந்த மாதிரி கொடுக்குறது ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே. எல்லா ஒரு இதுலையுமே விவசாய பொருளாக கார் இது மாதிரி கொடுக்குறதுக்கு விவசாய பொருளாக கொடுத்தா மாடு வச்சுருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அமைச்சருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். மூர்த்தி அப்பா சத்திரப்பட்டி இருந்து நாங்கள் மொத்தம் இதில் சேர்ந்து எங்கள் பிரகாஷ் பாண்டியன் பிரதர்ஸ் சார்பாக மூர்த்தி அப்பாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
சிறந்த முறையில் குறிப்பிட்ட இடத்தில் தெல்ல தெளிவாக ஒளி அமைக்க சிறந்த ஒரே ஸ்தாபனம் palamedu
என்ன டிராக்டர் பரிசு வாங்கியிருக்கோம்ண்ணே நாங்கள். என் பேர் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி தீபக்.
உரிமையாளர்
நாங்கள் டிராக்டர் வாங்கியிருக்கோம் இந்த வருஷம் பரிசாக.
திரு palamedu. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டிராக்டர் வாங்கினது. இந்த இதில் நான் ரொம்ப இது பண்ணிக்கிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களை இந்த அளவுக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் 15-20 வாடிக்கு மேலே அவுத்துருக்கோம்ண்ணே. 15க்கு குறை இல்லாமல் அவுத்துருக்கோம். 22, 23, 24 2 வருஷமே எதிர்பார்த்தேன். எனக்கு இது பண்ண 2 வருஷமாகவே எதிர்பார்த்து எங்களுக்கு வரல பரிசு. 25ல் இந்த வருஷம் கிடச்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் அண்ணன் சப்போர்ட்டு. மூர்த்தி அப்பா எங்களுக்கு வந்து இந்த இடம் அறிவித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லாவே பண்ணுச்சு. எப்பயும் காட்டி எல்லா jallikattu காட்டி இன்றைக்கி ரொம்ப சிறப்பாகவே விளாண்டுச்சு. நல்லா சிறந்ததாக விளாண்டுச்சு. எங்கள் மாடு பேர் மல்லிகைப்பூ காரி. என் பேர் தீபக், மதுரை சத்திரப்பட்டி தீபக்.